உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சீனி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல மண்சட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கருப்பட்டியை இலக்கி எடுத்துக்கலாம். நான் பாதி கருப்பட்டி எடுத்துக்கிட்டேன், அதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு சீனி கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை நல்ல தோல் எல்லாத்தையுமே சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பட்டி நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தோல் சீவி வச்சுருக்கிற சீனி கிழங்க நல்ல தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். நம்ம இதை அவிக்க போகிறதில்ல, அந்த கருப்பட்டி பாகுலையே தான் நம்ம சீனி கிழங்க போட்டு வேக வைக்க போகிறோம். ஸோ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போனா தான் சீக்கிரம் வெந்துடும். இந்த சைஸுக்கு நீங்கள் வெட்டினீங்கன்னா 10 நிமிஷத்துலேயே நம்மளோட ஸ்வீட் பொட்டேட்டோ அழகாக வெந்துடும். எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கருப்பட்டியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா கருப்பட்டியில் நிறைய மண் வரும். ஸோ எந்த பாத்திரத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் கருப்பட்டியை நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ மண் வந்திருக்குன்ட்டு. திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. அது ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டும் கருப்பட்டி. அந்த கேப்பில் பாதி தேங்காவை எடுத்துட்டு அந்த தேங்காவை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தேங்காய் பூ மாதிரி வேணும். ஸோ அந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கருப்பட்டி பாகு நல்லா கொதிக்குது. இப்போது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற சீனி கிழங்கை நம்ம ஆட் பண்ணிடலாம். கருப்பட்டியை நீங்கள் மெல்ட் பண்ணும் போது ரொம்ப தண்ணி கூடவும் ஆட் பண்ணிடாதீங்க, கம்மியாகவும் ஆட் பண்ணிடாதீங்க. மீடியமாக ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கூட நம்ம வற்ற விட்டுறலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுங்க, நல்லா இது வேகட்டும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்துட்டான்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அழகாக வெந்துருச்சு. 10 நிமிஷத்துலையே சொந்த மாதிரி பர்ஃபெக்டாக வெந்திருக்கணும். இப்போ நம்ம ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுட்டு தண்ணியை சீக்கிரமாக வற்ற விடலாம். தண்ணி ஓரளவு வற்றினதுக்கப்புறமா தான் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவை போடணும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பூவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஓரளவுக்கு நல்லா கட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பொங்கல் டைம் சீனி கிழங்கு வந்து தாராளமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.